ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி சங்குப்பூ டீ தான் போட போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம செடியில் பூத்த சங்கு பூக்களை பறிச்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லா பூக்களையும் பறிச்சாச்சு. பறித்த பூக்களை ஒரு பவுலில் தண்ணியை கொதிக்க வச்சு நல்லா தண்ணி கொதித்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பூக்களை சேர்த்துக்கலாம். சேர்த்து 1 ஹவர் அப்படியே விட்டுறலாம். இப்போது தண்ணியோட கலர் கம்ப்ளீட்டாக ப்ளூ கலரில் மாறி இருக்கும். ரொம்பவே அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இப்போ இந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி நம்ம குடிச்சிடலாம். ஹெல்த்தியான சங்குப்பூ டீ ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.